மாமா மாமா மக்கு மாமா நீங்க மத்தியான சோத்து. ஏய் ராமதாஸ், என்னன்னே தெரியல, என் கனவுல அடிக்கடி நீ தான் வந்துகிட்டு இருக்கிற.
ம், எதுக்குள்ள
ஆ ஏ இதுக்குள்ள ஏ அசிங்க ஆபாசம் பேசக்கூடாது சரியா? ஒரு கன்னி பெண் இல்லையா நான்? என்னிடம் எதை பேசுறீங்களோ அதை மட்டும்தான் பேசணும். கெட்ட கெட்ட வார்த்தையாக பேசி என் பேச்சை திசை திருப்பக்கூடாது, அது எனக்கு பிடிக்காத விஷயம். ஏய் ராமதாஸ், என்னன்னே தெரியல.
என்ன முதல் ராத்திரிக்கு போகிற மாதிரி வருதியே?
நீ முதராத்திரி கொண்டாடி இப்படிலாம் பிடுங்கி தள்ளி போடுவ அப்படியே. சாகிற வரை உன் தலையெழுத்து பெட்டியை கீழே போய் அமுக்கிட்டு சாக வேண்டியதுதான். எவ்வாறு கட்டி வச்சிருக்க கூட்டம்னா என்ன பொட்டலாக கிடக்கு.
அவ்வளோதான்.
மரியாதையாக ஊரை விட்டு கிளம்புறீங்களா இல்லை கிளம்ப மாட்டீங்களா? உங்கள் முடிவு தான் என்னன்னு கேட்குறேன் முதல்ல. ஆ இதுக்குள்ளே வர்றாரு கனவுல. ஆமாம், கட்டட்டும் கட்டட்டும். எத்தனை கவர் தான் கட்டுறது வரும். ஏப்பா நல்லா இருக்கியா?
சேனத்தெல்லாம் கட்டணும்.
அதை கட்டி தொங்க விட்டுக்க. எனக்கு ஒரே ஒரு புருஷன்.
ஏன் நேற்று சொன்ன ரொம்ப இன்னைக்கு கம்மியாக சொல்கிற?
நீ என்ன ஊர் ஊருக்கு சொல்கிற? நாற்பது வப்பாட்டிங்கிறதுக்கு நாற்பது பேர் வச்சு ஓட்ட முடியுமா? ஒரு பொம்பளையே ஓட்டுறதுக்கே உனக்கு சாணி தள்ளுது. இல்லை நாற்பதை கிழிக்கிற அப்படியே சொல்லத்தான் செய்யணும். செய்கையில் உனக்கும் சரிப்பட்டு வராது, எனக்கும் செயல்பாடு கிடையாது.
ஏன்
நம்ம ரெண்டு பேருமே சர்வ பூதின்னு உலகத்துக்கே தெரியும் சரியா?
இம
ஆமாம். ஏய் ராமதாஸ், என்னன்னே தெரியல, அடிக்கடி எப்போ பார்த்தாலும் உங்கள் ஞாபகமாகவே இருக்கு.
ம் யார்
நான் அங்கிட்டு போய் பார்க்குறேன், இங்கிட்டு போய் பார்க்குறேன், எங்கிட்டு போனாலும் அடிக்கடி நீங்கள் தான் வந்துக்கிட்டு இருக்கீங்க.
அங்கிட்டு போய் பார்க்குறது, இங்கிட்டு போய் உள்ளே வந்து பாரு.
உள்ள என்னத்தை அந்த கர்மத்தை நான் பார்த்துட்டு பயந்து சாகவா? ஆமாம், என் புருஷன் இருக்கிறாரே, உத்தம புத்திரரு ஒரு சொல் வாசகர்.
உன் புருஷனை வச்சுக்கிட்டு தான் என்னைய கனவுலங்கிறியா? நீ விளங்காத. புருஷன் இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு நான் கனவுல வரேங்கிற?
உத்தம புத்திரரு ஒரு சொல் வாசகர்.
ம்
எந்த பொம்பளையும் ஏற இடத்தையே பார்க்க மாட்டான்னு நான் நினச்சேன்.
ம்
இப்போத்தான் அவன் ஹவுஸ் ஒன்று ஒன்றா தெரியுது. ஆமாம், அந்த புருஷனை டைவர்ஸ் பண்ணலாம்னு ஒரு முடிவோடு இருக்கேன்.
நேற்று நேற்று வந்தேன் இங்கே தான் என்னையோட.
நீ என்ன சொல்கிற? எங்கே நேற்று எங்கே வந்தேன்? நீ என்னையா சொல்கிற?
என்ன செய்ய சொல்கிறப்ப?
உனக்கு பொண்டாட்டி வேண்டாம், எனக்கு புருஷன் வேண்டாம், நம்ம ரெண்டு பேரும் ஜாயிண்ட் ஆகிக்கலாமுங்காரன்.
ஆ ஆ உனக்கு தான் அப்போ இப்போ வெட்டிட்டாங்களே, நீ குழந்தைகள் தான் கிடைக்காதுல.
எனக்கு வெட்டினதை நீ எப்போ பார்த்த?
பார்த்தேன் வேலையில் ஒரு நாள்
ம், இப்போ நான் பார்த்தலாம் மூடு முதல்ல. ஏய் ராமதாஸ், ராமதாஸ், அப்புறம் சௌக்கியமாக இருக்கியா?
சொல்று. அப்புறம் போமாங்கிறியா? எங்கே?
என்னதான் பண்ண போகிற? தகக்க போறியா அப்படியே?
ஏன்
கேட்குறேன்.
என்ன வர்ற ஊரா அவ்வளோ இழிச்ச
ம், நீ எதுவுமே போக மாட்டேங்கிற. அப்புறம் பொம்பளை எல்லாம் காரிட்டு பிடிச்சி பிடிச்சி தான் துப்புவாளுக.
ஓட்டனா
ஒரு ஆம்பளைக்கு பூனை கழட்டு வரலாம்.
பூனை கழட்டிடுவேன்.
முகரையை பற்றியாப்பா தங்கப்பாண்டி கண்டிலாம் மண்டையை பற்றியா? மண்டையில் ஒரு மசுருக்கு வேலை இல்லை.
அவன் அவன் தங்கப்பாண்டி எனக்கு ஏன் செய்ய உன் பக்கம்தான் வருவேன். ஏன்னா அவன் என்ன செய்ய சொல்கிறேன், அவனும் மாப்பிள்ளையா போடுறேன், அவனுக்கு உன் தங்கச்சியா?
ஆ படிதான்டா பத்தினா நான் தான்.
ஏன்
ஏய் ராமதாஸ், பத்து மணிக்கு மேலே படியை தாண்டவே மாட்டேன்.
ஏன் காலு நுண்டியா?
ஒத்துக்கிட்டு பாரு, கொல்லப்புறமா எகிரி குதிச்சு எங்கே எங்கே மேயமா சடக்குன்னு வந்து உட்காந்துக்கு.
சீ, கொல்ல பக்கிற வாசலில் போயிட்டு ஓடி வந்துடுவியா?
ஆமாம், என் கணவருக்கு எந்த துரோகமுமே செய்ய மாட்டேன்.
அவ்வளோ வேகமாக வந்துடுற?
நல்லா செஞ்ச கட்சியிலையோ பொண்ணா செஞ்ச
இப்போத்தான் சொன்னேன்.
ம் பொற்சிலை.
சொல்லு, வாய முழுங்கிறாத. ஆ, அது அறிவு.
ம் இன்னைக்கு எஸ்எஸ் கோட்டை.
இன்னைக்கு எந்த ஊருக்கு போற? எதுக்கு போற?
ஒன்று கொடுங்க.
ஆமா, என் புருஷன் அடிக்கடி என்னை போட்டு அடிச்ச முனியமாவே இருக்கிறான்.
எதில்? நெஞ்சு நெஞ்சு நெஞ்சில் அடிப்பானோ?
என்னன்னு தெரியல.
வீ வீங்கியிருக்க நெஞ்சில்.
ஆ, என்ன நெஞ்சு வீங்கிருக்கா?
ம்
மேலே பார்த்து பேசி மூதேவி, நெஞ்சை பார்த்து பேசிக்கிட்டு இருக்காம.
அதில் என்ன தெரியுது?
அவர் என்னத்தை தான் அடித்தாலும் பிடிச்சாலும் அவரை விட்டு விலக என்னால் மனசு முடியவே முடிய மாட்டேங்குது.
ஏன்
ஏய் ராமதாஸ், எனக்காண்டி ஒரு வேலை பண்ணுவியா?
என்ன புரோக்கர் வேலையா? என்ன அவன் தான் ஒருத்தன் காசு மாத சம்பளம் கொடுத்து ஒருத்தனை இந்த கூலிச்சாமியை தான் நிபத்தி வச்சுருக்கமே.
ஏய், நான் என்ன கேட்டேன், எனக்காண்டி ஒரு வேலை பார்ப்பியா அப்படின்னா அதுக்கு உண்மையை ஏன் ராமதாஸ் வெளியில வெளிப்படுத்துற?
ஆ அதைத்தான் இந்த
ஆமா. ஏ ராமதாஸ்,
அவன் கூலிச்சாமி லீவ் ஓட்டா நான் அந்த வேலைக்கு போயிடுறது.
ஏ ராமதாஸ், என்னன்னே தெரியல, இந்த புடவை நல்லா இருக்கா?
ம் ம் தெரியும், அது கழுப்பு கழிச்சு போட்டது சுடுகாட்டில்.
ஏய், ஆளை பத்தியா?
ஆ
பட்டு புடவையா? பன்னாரசு பட்டு, பற்ற பன்னாரசு பட்டு.
பட்டு புடவை தான் சாத்து வாங்கிய பணத்துக்கு. ஆ ம்
ம், என் கொண்ட அழகுக்கும் என் மண்டை அழகுக்கும் என் தொண்டை அழகுக்கும்.
முடி கீழே விழுந்துறான், பிடிச்சிக்க.
ஏய், ஒரிஜினலியா? ஒட்டு மசல் பாத்தியா? ஏய் ராமதாஸ், நோக்கம் கிளம்புமே.
ம் நெருப்பு இருக்கா? ஏய் குளிச்சாமி ரெடி பண்ணுறா.
எதுக்கு கிழிச்ச?
ஏற்பாடு இடம்.
அப்படியே கிழிச்ச. ஒரு ஆம்பளைக்கு என்ன அழகு? நாலு காசு கப்பி சம்பாதிக்கணும், பொண்டாட்டிக்கிட்ட கொடுக்கணும்.
ஒரு
அந்த பொண்டாட்டி என்ன சொல்றாளோ அதை நம்ம சரியா கேட்கணும்.
ஆம்பளைக்கு அழகை விட ஆம்பளைக்கு அழகு தேவையில்லை, கிண்டாங்கி தான் மெயினாக வேணும்.
அதை தான் ஆம்பளைக்கு அழகு. ஆ, கிண்டாங்கன்னா என்ன?
ஆ
எத்த தண்டி வார்த்தை பேசினான் தங்கப்பாண்டி ஐயாரு. அது என்னப்பா பண்ற? எது அதையா? இங்கே ஜூம் பண்ணிடுறாங்கிற, அங்கே போய் ஜூம் பண்ணி எடுத்துக்கிட்டு கிடக்குற. என்ன பேச்சு பேசுகிறேன் அந்த ஆளு. ஜூம் பண்ணி எடுப்பா, எடுத்து போ தலைப்புச் செய்தியில் போட்டு விடுங்கிறேன். ஏய் ராமதாஸ், ராமதாஸ், என்னன்னே தெரியல, எனக்கு ஒரு சந்தேகம்.
ம் சொல்லு. ஆ என்ன
எனக்கு எதுவுமே சரியில்லையா?
உனக்கு பார்த்தா தான் தெரியும். நீ முத்தத்துக்கு மூடிக்கிட்டீண்டா
என்னத்தை பார்க்குற
சும்மா எப்படி பார்க்க முடியும்?
ராமதாஸ்? ஒத்த பாட்டுக்கு நான் ஈடாக மாட்டேன். உனக்கு தொண்டையெல்லாம் நல்லா தான் இருக்கு.
உன்னை விடவா?
என்னை நீ விட வேணாம், எங்கள் வீட்டுக்காரர் இருக்கிறாரு விடுறதுக்கு.
இல்லை உன்னைய விடவா பாட்டுக்கு?
நீ நல்லா ஓஜியில் விட்டு விட்டு மங்களம் பாடிட்டு போகிறதுக்கு. நான் வாங்க சாமி அப்புறம் காமிச்சிட்டு உக்காந்துருப்பேனே.
ஆ
இந்த வேலைன்ட்ட வச்சுக்க, அந்த சொட்டை தெரிச்சு போயிடும், ஞாபகத்தில் வச்சுக்க.
சட்டி இழிஞ்சிரும்.
தரும பத்தினா நான் தான்.
ஆ தத்தனி பொய்யா சொல்கிறது விடிய காலத்தில்.
ஆமா, எடுவிட்ட வேலை பொய்னா போய் நீ என்ன நினச்சிக்கிட்டு கிடக்குற? வாய் மட்டும்தான் மாமா அப்படி பேசுவேன்.
ஆ
ஆனால் என் மனசில் எந்த வஞ்சக சூதுமே கிடையாது. என்னோட பழகி பார்த்தா தான் தெரியும்.
ம் ம்
ஆமாம், அதனால ஏய் ராமதாஸ், நஞ்ச புஞ்சையெல்லாம் வச்சிருக்கியா?
ம் ஆ புஞ்சை வேணுமா நஞ்சை வேணுமா?
உனக்கு நஞ்ச வேணுமா புஞ்ச வேணுமா?
எனக்கு எனக்கு நஞ்சை தான் வேணும்.
ஆ ம்,
ஆ இந்தா வந்துட்டேன்.
என்னடா கேட்ட கழுத்துட்டாயலி? நஞ்சனா நஞ்ச புஞ்சனா புஞ்ச, வாயை மூடிக்கிட்டு இருறா முதல்ல.
நஞ்சண்டா விழுந்துக்கிட்டு, நஞ்சண்டா விழுந்துக்கிட்டு, ஏய் நஞ்சண்டா விழுந்துக்கிட்டு விழுகணும், புஞ்சண்டா நிமிந்துக்கிட்டு விழுகணும்.
ஏடுவட்ட பேல நீ பேசுகிறத பார்த்து மழை மசூதில் கூட வராது. ம் மாமா, என்னை மட்டும் நீ மேரேஜ் பண்ணி கொண்டு போவே, உன் வீட்டில் ஒத்த வேலை உன்னை பார்க்க விட மாட்டேன்.
ம் விலங்கு வந்த மழையே ஓடிடுச்சு.
அம்பிட்டு வேலையும் சுத்தமாக தெளிவாக பார்ப்பேன்.
வந்த மழை அபிராமத்தை தாண்டுன்னு சட்டச்சடன்னு வந்த மழை உள்ள கொட்டைக்கிட்ட வந்தவன் நின்று வச்சு உன்னை பார்த்தவொடனே.
நான் என்னப்ப பண்ணுறேன், என்னப்ப நீங்கள் சிரிக்கிறிய? மழை வந்த மழை வெக்கால் சிரிச்சதுக்கு நான் என்ன பண்ணுறது? ஆ மழை பெஞ்சாக்கா நோட்டு வாங்கிட்டு போவியா சம்மு ராஜா கிட்ட?
அப்போ அப்போ இப்படி இருக்கிறது உன்னைய கட்டிக்கிட்டு போனால் நஞ்ச புஞ்ச புருட்டு விலகி.
சம்மு ராஜா கிட்ட நோட்டு வாங்கிட்டு போவியா மழை பெஞ்சா?
ம்
ஆ கிறுக்கு புஞ்ச
நிறுத்திரி புஞ்ச
ஆளப்பாரு. ஏய் ராமதாஸ், என் வீட்டுக்காருக்கு ஒரு புள்ள பெத்தாகணும். நான் கர்ப்பமாகவே ஆக முடியலை.
இந்த வீட்டுக்கு
அதுக்கு என்ன காரணம் தெரியல, என்ன குறைன்னே தெரியலை.
உள்ள நம்ம கர்ப்பப்பை வீக்காக இருக்கும்.
எனக்கு கர்ப்பப்பை வீப்புக்குன்னு உனக்கு எப்படி தெரியும்?
எனக்கு தெரியும்ல,
ம் ஏய் ராமதாஸ்,
நான் தானே மொத புருஷன். அதனால்
அத்தடி என் நெஞ்ச அட்டைக்குதப்பா. மொத புருஷனா நீ? உன்னைய புருஷனா வச்சுக்கிட்டோம்னு புங்கு பொழந்துடும்டா. அப்பா அப்பா தங்கப்பாண்டி கண்டிலாம் புருஷன் முகரைய பாரு. ஜோசியக்கார் சொல்லியிருக்காரு, உனக்கு உள்ள ராசி மாதிரி எந்த பொம்பளைக்கும் கிடையாது.
அதான் என்ன விரிச்ச என்ன ராசி?
விருச்சக ராசி.
அதான் விரிச்சுக்கிட்டே திர்ற. ம்
இந்த சேர்றது எப்படி சேர்றாங்க பாரு. நான் மட்டும் தூங்குறேன்.
இன்ன வரைக்கும் கிருட்டு கிருட்டுன்னு தூங்கி மூஞ்சியில் தண்ணியை ஊற்றி விட்டான்.
என் ராசி விருச்சக ராசி, அவன் ராசி என் ராசி விருச்சக ராசி, அவன் ராசி கும்பராசியான்.
இப்போ நீ வந்தவொடனே முழிச்சுக்கிட்டு இருக்கேன் பாரு.
ஏலே தாயல் இப்ப இல்லை. ஜோசிக்கார் சொல்லியிருக்கார் ராமதாஸ்.
ஆனால் இப்படி ஒரு பொட்டை வரைக்கும் குளிச்சாமே பார்த்ததே இல்லைடா. இப்படி ஒரு கிழட்டு போய் அது எண்ப எழுபத்தி எட்டாவது வயசுங்கிறேன். பேரன் பேத்தியெல்லாம் பெற்று பூட்டி எடுத்துட்டேன். இன்னமும் பிடித்துறானே இவெல்லாம் செத்தா என்ன செய்யறது? நல்ல பட்டுச்சேலையை வாங்கி அவன் மேலே போத்தி புதைச்சாத்தேன்.
யோ, அவங்க குடும்பத்தை நீ பார்க்க போறியா? நீ என்ன ஓயாம சாகு சாகுங்கிற? ஆ எந்த கலைஞராக இருந்தாலும் அப்படி பேசக்கூடாது.
இல்லை இப்படியா தர்ற நீ? ஆ ஆமாம்.
அதெல்லாம் ரொம்ப அபஸ்தனமானது. என்னப்பா, நம்மளுக்கு பிடிக்காத எதிரியாக இருந்தாலும் அவங்க நல்லா வாழணும்னு நினைக்கணும்.
ஆ அப்புறம் என்ன இவன் அவனை சொ
அவங்க செத்து போயிட்டாங்கன்னா நீ என்ன அவங்கள வச்சு குடும்பம் நடத்தி விடுவியா?
அவனை சொல்ல
ஆ நிப்பாட்டியா நிப்பாட்டியா?
இடத்துட்டு போட்ட
சும்மா எல்லாத்தையும் பேசுகிற மாதிரி கூலிச்சாமியை பேசக்கூடாது.
நீ சொல்லு.
சும்மா சாகு சாகுங்கிற.
அதானே
ஆ என்னத்தை சாக சொல்கிற?
நான் சொல்ல போகிற வர நீ.
ஆ நெளிவாடா நடக்குது. அவனை சாகு சாகுங்கிற.
ஆ
ஆ சொல்கிறவெல்லாம் வச்சுக்காத, மரியாதை கெடுத்து போடுவேன். என் சிங்கம் எனக்காண்டி வேணா சாகுவேன், மற்றவக்காண்டி சாக மாட்டேன்.
ஆ அப்படியா?
கூலிசாமி, இப்பயே நீ மருந்தை குடிச்சு சாகுறடா.
இங்கே அவர் ஒன்றே இழுத்துக்கிட்டே போகணும்.
எங்கே போனாலும் என்னோட கூட வரத்தானே. உன் முகரம் ஏற்கனவே அப்படித்தானடா இருக்கு, சுடுகாட்டில் இருந்துச்சு பொந்த பொன மாதிரி. ஏய் ராமதாஸ் போயிட்டு வரவா?
போயிட்டு ம்
என் புருஷன் வந்தாருன்னா உன் பொண்டாட்டி இப்போ தான் வந்துருச்சு, ஒன்று நீ வச்சு இருக்கு, இல்லை நான் வச்சு இருக்கிறேன் அப்படின்னு புத்திமதியை சொல்லி வீட்டுக்கு போயிட்டு அனுப்பிச்சி விடணும்.
வேட நான் வச்சு இருக்கிறேன் இருக்கிட்டேன்டான்னு சொல்கிறேன்.
அனுப்பிச்சி விடுவீங்களா?
நீ வா, அவன் வேணாம், உன்னைய வச்சு ஓட்டுறேன்
எங்கே? யாரு என்னை வச்சு?
பொழப்பேன்.
ஆ இப்படிலாம் சொல்லாதீங்க மாமா. செல்வராஜ் மாமா என்னங்க மாமா அப்படிலாம் சொல்லாதீங்க. நீங்கள் இந்த வருஷம் பிரசிடண்டா நீங்கள் ஜெயிக்கணும்னா. ஏய் எழுபட்ட பையல, ஏய் எனக்கு அண்ணன் வேணும்.
ஏய் நீ அந்த நினைப்பு நினைக்காத. ம மறுமை
நீ என்ன நீ நீ மட்டும் பிரசிடண்ட் அந்த வருஷம் ஆகணும்னா என் முகத்துல மூடி நீ ஓஹோன்னு வருவ.
விளங்கு. அவன் கெட்டினா ஐயாயிரம் ரூபா டெபாசிட் போயிடும்.
உனக்கு உனக்கு போட வேண்டிய ஓட்டை பூரா நான் போட சொல்லுவேன். ஆமாம். ம் என்னப்பா அப்படி பூதி ஆக்கிற? சும்மா இருங்கப்பா, இன்னும் பேசக்கூடாது. நான் அக்கா போயிட்டு வரவா? ஆ.
தெளிந்த நினைவும் திறந்த நெஞ்சும்
தெளிந்த நினைவும் திறந்த நெஞ்சம் நிறைந்தவர் உண்டாங்கே. தெய்வம் தெய்வம் இருப்பது எங்கே? அது இங்கே வேறு.
அது இங்கே வேறெங்கே?
தெய்வம் இருப்பது இங்கே. பொன்னும் பொருளும் நிறைந்தவன் நெஞ்சம் பொய்யில் வளர்த்த காடு.
பொண்ணு பொருள் நிறைந்தவன் நெஞ்சும் பொய்யில் வளர்ந்த காடு.
என்னும் எழுத்தும் நிறைந்தவன் நெஞ்சம் இறைவன் திகழு வீடு.
எண்ணும் எழுத்தும் நிறைந்தவன் நெஞ்சம் இறைவன் தந்த வீடு.
தெய்வம் இருப்பது எங்கே?
அது இங்கே,
வேறுங்கே?
தெய்வம் இருப்பது இங்கே.
ஆடை அணிகலன் ஆடம்பரங்கள் ஆண்டவன் விரும்புவதில்லை.
ஆடை அணிகலன் ஆடம்பரங்கள் ஆண்டவன் விரும்புவதில்லை.
ஆடை அணிகலன் ஆடம்பரங்கள் ஆண்டவன் விரும்புவதில்லை. அங்கொரு கண்ணும் இங்கொரு கண்ணும் ஆலய வழிபாடில்லை.
அங்கொரு கண்ணும் இங்கொரு கண்ணும் ஆளையே வழிபாடில்லை.
இசையில் கலையில் கவியில் மழலை மொழியில் இறைவன் உண்டு நாம்.
இசைகள் கவிகள் மழலை மொழி இறைவன் இருப்பதுண்டு.
இவைதான் தெய்வம் என்பதை அறிந்தார் ஏற்கும் உனது தொண்டு.
இவைதான் தெய்வம் என்பதை உணர்ந்தான் ஏற்கும் உனது தொண்டு.
தெய்வம் இருப்பது எங்கே?
அது இங்கே
வேறெங்கே?
தெய்வம் இருப்பது
இங்கே. இதுதான் வேலிமலை சாரல். என்ன இருந்த ஜனம் புத்த பூரா காணாம என்னப்பா அப்படி? சரி சரி சரி. பொதுவாக நாலு மணிக்கு மேலே எல்லாம் போயிடுறாங்கல்ல. அதான் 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 ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு நாலு பாட்டு பாட முடி முடி பண்ணலாம் விஷயமா நம்ம ஊர் தானே. ஆகையினால இடத்தை பார்க்கிற பொழுது இடத்தை நாம் எப்படி எல்லாம் வரிப்படி சொன்னா அப்போ எப்போ வந்தீங்க? இப்போ வணக்கம் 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 வணக்கம். மாப்பிள்ளோட வந்தீங்களா? சரி சரி சரி. ஆ வைங்க. சரி. காலத்தை மாற்றினான், கட்சியை மாற்றினான், கோலத்தை மாற்றினான், கொள்கையை மாற்றினான். ஆனால் மனிதன் மாறவில்லை, அவன் மயக்கம் தீரவில்லை.
மனிதன் மாறவில்லை, அவன் மயக்கம் தீரவில்லை.
காலத்தை மாற்றினான், கட்சியை மாற்றினான், கோலத்தை மாற்றினான், கொள்கையை மாற்றினான்,
மனிதன் மாறவில்லை, அவன் மயக்கம் தீரவில்லை.
காட்டு நிலங்களை அழித்து விட்டான், கரடி புலிகளை அடக்கி விட்டான்.
காட்டு நிலங்களை அழித்து விட்டான், கரடி புலிகளை அடக்கி விட்டான், இமயத்தில் கொடியை ஏற்றி வைத்தான்,
இமயத்தில் கொடியை ஏற்றி வைத்தான்.
இமயத்தில் கொடியை ஏற்றி வைத்தான், இந்த மாநிலம் முழுவதும் சுற்றி வைத்தான். ஆனா
மனிதன் மாறவில்லை, அவன்
மயக்கம் தீரவில்லை. கையளவேதான் இதய வைத்தான், கடல் போல் அதிலே ஆசை வைத்தான்,
கையிலேவேதான் இதய வைத்தான். கடல் போலவே ஆச வைத்தான்.
மெய்யும் பொய்யும் கலந்து வைத்தான்,
மெய்யும் பொய்யும் கலந்து வைத்தான்.
மெய்யும் பொய்யும் கலந்து வைத்தான், இந்த மானிட தர்மத்தை அடக்கி வைத்தான். ஏனோ
மனிதன் மாறவில்லை, அவன் மயக்கம் தீரவில்லை.
காலத்தை மாற்றினான், கட்சியை மாற்றினான், கோலத்தை மாற்றினான், கொள்கையை மாற்றினான்,
மனிதன் மாறவில்லை, மயக்கம் தீரவில்லை.
அவன் மயக்கம் தீரவில்லை. இடத்தை வினைக்கலாம் இருந்தாலும் கூட சேரநாடு, சோழநாடு, பாண்டி நாடு, தொண்டி நாடு, உலக நாடுகளிலே இந்திய நாடு வளமான ஒரு நாடு. இருந்தாலும் இந்நாட்டை பார்க்கிற பொழுது நான் பிறந்த நாட்டுக்கு எந்த நாடு பெரியது? நான் பிறந்த நாட்டுக்கு எந்த நாடு பெரியது?
நான் பிறந்த நாட்டுக்கு எந்த நாடு பெரியது?
நான் பிறந்த நாட்டுக்கு எந்த நாடு பெரியது? இங்கு பெண்ணு மானு வாழு வாழ்க்கை இனியது. நான் பிறந்த நாட்டுக்கு எந்த நாடு பெரியது? இங்கு பெண்ணு மானு வாழு வாழ்க்கை இனியது. என் நாட்டிலே தண்ணீரும் புன்னீரும் விளையாடுது,
மூன்று தமிழ்
தோன்றுமிடம்
எங்கள் நாடு.
நான் பிறந்த நாட்டுக்கு எந்த நாடு பெரியது? இங்கு பெண்ணு மானு வாழு வாழ்க்கை இனியது. கட்டழகும் பொட்டழகும் பூவழகும் தண்டை காலழகும்
கட்டழகும் பொட்டழகும் பூவழகும் கெண்டை காலழகும்.
எங்கள் மங்கையரின் கலை அல்லவா, சிறுமஞ்சள் முகச்சிலை அல்லவா.
நான் பிறந்த நாட்டுக்கு எந்த நாடு பெரியது?
இங்கு பெண்ணு மானு வாழு வாழ்க்கை இனியது.
இனியது.
யானை கட்டி போரடிக்கும் பாண்டி நாட்டிலும் பொன்னி வீடு தோறும் தீபம் ஏற்றும் சோழ நாட்டிலும்,
யானை கட்டி போரடிக்கும் பாண்டிய நாட்டிலும் தென்னை வீடுதோறும் தீபம் ஏற்றும் சேர நாட்டிலும்,
தென்னையில் நீர் சொரியும் சேர நாட்டிலும்,
தென்னை இளஞ்சொரிய சேர நாட்டிலும்,
திருக்கோவில் திறந்தோர்க்கும் தொண்டை நாட்டிலும் நான் பிறந்த நாட்டு
நான் பிறந்த நாட்டுக்கு அந்த நாடு பெரியது.
இங்கு பெண்ணும் ஆணும் வாழு வாழ்க்கை இனியது. மேலே நாடு பரபரப்பில் பாய்ந்து பறக்குது, இங்கு கீழே நாடு தனிபடியே நடந்து பார்க்குது. இஞ்ஞானம் அந்த நாட்டில் கோரை நாடுது,
இஞ்ஞான அந்த நாட்டை கோரை நாடு.
எங்கள் மெஞ்ஞான உலகம் எங்கும் அமைதி தேடுது. நான் பிறந்த நாட்டுக்கு எந்த நாடு பெரியது, பெண்ணு மானு வாழு வாழ்க்கை இனியது.
எங்கு
தென்னாட்டிலே தண்ணீரும் புன்னீரும் விளையாடுது.
மூன்று தமிழ் தோன்றுமிடம் எங்கள் நாடு.
இடத்தை வர்ணிக்கலாம், இருந்தாலும் கூட கட்டழகி வள்ளி இங்குதான் கவனிக்கிறார். சற்று உற்று கவனித்து பார்ப்போம். அருமையான கானம். ஆலோலம் சோ ஆலோலம் சோ என்று.